வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பென்ஷன் தொகை வந்து பார்த்திங்கன்னா ரூ. 7500 சுப்ரீம் கோர்ட் உயர்த்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். EPS 95 திட்டத்தின் கீழே பென்ஷன் பயனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை உயர்த்திருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா 1000 ரூபாய் வாங்கிட்டு இருந்த பென்ஷன் வந்து 9000 ரூபாயாக உயர்த்திருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் தொகை உயர்த்ததுனால நிறைய மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்வாதாரமும் உயர்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் தொகை உயர்த்தியதற்கு வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலாக வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் முறையில் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் நிறைய ஆக்சஸ் நடக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி EPFO திட்டத்தின் கீழே பென்ஷன் பெறவங்க வந்து பார்த்திங்கன்னா 1995 திட்டத்தின் கீழே பென்ஷன் பெறவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பயன்பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட EPFO அக்கௌண்ட்டை வந்து அப்டேட் பண்ணி வச்சுருக்கணும். 95 திட்டத்தின் கீழே பென்ஷன் வாங்குற அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7500 ரூபாய் உயர்த்தி கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் மக்கள் வந்து நிறைய பயன்பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் மெடிக்கல் ஃபிட்னஸ்க்கு, அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் டெஸ்ட்டுக்கு, நிறைய மெடிக்கல் ரிலேட்டடு இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் இந்த பென்ஷன் தொகை உயர்த்தியதுனால. அது மட்டும் இல்லாமல் அவங்கள வாழ்வாதாரமே உயரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதனால் பென்ஷன் தொகை வந்து பார்த்திங்கன்னா EPS 95 திட்டத்தின் கீழே 1995 திட்டத்தின் கீழே வந்து பார்த்திங்கன்னா பயன்படுற அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000லேருந்து 7500 ரூபாயாக வந்து உயர்த்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதனால் என்னென்ன பயனுங்கிறதை நம்ம பார்த்துட்டோம். மேலும் வந்து இது அரசு தரப்புலேருந்து அறிவிச்சதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பார்ட் 3 வீடியோ மக்களே. பார்ட் 4ல் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.